ஒரு சிறிய கிராமம். மரங்களால் சூழப்பட்ட அந்த இடம் அமைதியும் அழகும் நிறைந்தது. ஆனால் அந்த கிராமத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. ஒரு சின்ன திருடன். அந்த சிறுவன் வேலை எதுவும் செய்யாமல் மற்றவர்கள் உழைத்து சம்பாதித்ததை திருடிக் கொண்டு சென்றான். சில்லறை நாணயங்கள், பழங்கள், சில சமயங்களில் கூட புத்தகங்கள். அவனை பிடிக்க யாராலும் முடியவே இல்லை. ஆனால் ஒரு நாள் அதிசயம் நடந்தது. அந்த சிறுவன் ஒரு பழமையான ஆலமரத்தின் அருகே ஒரு பரிதாபமனமான செடியை வழுக்கிப் பறித்தான். ஆனால் அது சாதாரண செடி இல்லை. அது ஒரு மாயத்துடன் கூடிய செடி. அந்த நேரமே ஒரு திடீர் ஒளி வெடித்தது. சிறுவன் காணாமல் போனான். அவனிடத்தில் ஒரு சிங்கம் கர்ஜித்தது. ஆமாம், அந்தச் சிறுவன் ஒரு சிங்கமாக மாறிவிட்டான். அது ஒரு சாபம், ஆனால் அதே நேரத்தில் ஒரு வாய்ப்பும். சிங்கமாக மாறிய சிறுவன் முதலில் பயந்தான். ஆனால் நாள்கள் கடந்தபோது அவன் மனம் மாறத் தொடங்கியது. அந்த கிராம மக்களுக்கு உதவ வேண்டும் என்று எண்ணத் தொடங்கினான். ஒரு நாள் ஒரு குடிநீர் தொட்டி உடைந்தது. சிங்கம் தன் பஞ்சாலையால் அதைத்தானே சரி செய்தது. மறுநாள் ஒரு சிறிய பையன் காட்டில் வழி தவறி போனான். சிங்கம் அவனை பாதுகாத்து வீட்டுக்கு அழைத்துச் சென்றது. மெல்ல மெல்ல கிராம மக்கள் அந்தச் சிங்கத்தை விரும்பத் தொடங்கினார்கள். சிங்கம் மனதளவில் ஒரு நல்ல சிறுவனாக மாறிக்கொண்டிருந்தான். நாள்கள் கடந்து ஒரு நாள் காலை அந்த சிங்கம் மீண்டும் ஒரு சிறுவனாக மாறியது. ஆனால் இப்போது அவன் ஒரு புது சிறுவன், நல்ல பண்புகள் கொண்ட உதவிக்கரம் நீட்டும் சிறுவன். முழு கிராமமும் அந்த மாற்றத்தை கொண்டாடியது. ஏனென்றால் எந்த தவறும் உண்மையான மனமாற்றத்துடன் சரி செய்ய முடியும் என்பதற்கு அவன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. முடிவு: இந்த கதையை நினைவில் வைத்துக்கொள் பிள்ளையே, நல்லது செய்யும் இதயம் மட்டுமே நமக்குள் மனித தன்மையை பாதுகாக்கும்.